அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரொமோ நேற்று வராதது நல்லது தாங்க. இல்லைன்னா நேற்றே கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க நம்மளோட விகா ஃபேன்ஸ் எல்லாருமே. என்னங்க இது, எவ்வளோ ஹாப்பியாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆ, இன்றைக்கி எபிசோடு பார்த்தீங்களா? அப்பப்பப்பப்பா, காவேரி அவ்வளோ ஒரு ஆசையோடு விஜய்கிட்ட சொல்ல வராங்க. விஜய் ஃபோனை கட் பண்ணாமல் லைன்லேயே இருக்கார். இந்த வெண்ணிலா வந்து பூரா ஞாபகம் வந்துருச்சு. இந்த வெண்ணிலாவுக்கு எல்லாம் மறந்து 2 வருஷமாக என்ன பண்ணாங்கன்றதை ஞாபகம் இல்லாமல் பழைய நினைவுக்கு போயிட்டாங்க. வந்து விஜய்கிட்ட எல்லாத்தையும் பேசுகிறாங்க. அந்த சீனை கொண்டு வந்து ஓப்பன் பண்ணி விட்டாங்க. என்ன மக்களே, நம்ம என்ன எதிர்பார்த்தோம்? காவேரி எவ்வளோ சந்தோஷத்தோடு வந்து விஜய்கிட்ட சொல்லுவாங்க, விஜய் துள்ளி குதிப்பார் அப்படின்னா விஜய்கிட்ட சொல்ல மாட்டாங்க. நான் நேற்றே கணிச்சேன், விஜய்கிட்ட சொல்கிறதுக்கு சான்ஸ் கம்மி அப்படின்னு. இங்கே அவங்க ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க முடிஞ்சதா? இந்த சாரதா காவேரி கோவேரின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு அது வாங்கிட்டு வரலையா இது வாங்கிட்டு வரலையா அப்படின்னு அந்த பிள்ளைய ஒரு சந்தோஷப்படுறது கூட யாரும் விடலைங்க. அது அப்படி. இப்போ பொரியலுக்கு காய் முக்கியமா இந்த சாரதாவுக்கு? சரி நம்ம அம்மாட்ட சொல்லுவோம் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோடு வந்த பிள்ளைய அப்படியே சரி சொல்லக்கூடாது, விஜய்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எடுத்து விஜய்கிட்ட சொல்லலான்னு வர்றப்ப காவேரி வா அப்படின்னு கூப்பிட்டு போய் முருங்கைக்கீரை பிடிங்கிட்டு வா. முருங்கைக்கீரை முக்கியமா? என்னங்கடா சை, உண்மையே சொல்கிறேன், காவேரியோட நிலமை பாவம் தாங்க. அந்த பொண்ணு என்ன பாடுபடுது, ஒரு சந்தோஷத்தை கூட ஒரு அனுபவிக்க முடியாத அளவுக்கு கொண்டு போய் தள்ளிட்டீங்களே அப்படிங்கிற கேள்வி தான் எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு. விஜய்க்கு ஒன்றுமே தெரியாது. அவர் என்ன பண்ணுவார் பாவம், அவர் கேஷுவலாக அவர் பாட்டுக்கு இருக்கார். அவர் என்ன நினைப்பு, அவருக்கு இந்த நினப்பே இல்லையே, இந்த மைண்ட் செட்டே இல்லையே. இல்லைன்னா வெண்ணிலாவே பிடிச்சி தள்ளி விட்டு வந்துடுவார். என்னாச்சு, என்ன சொல்கிறா காவேரி, சொல்லு காவேரி அப்படின்னு. இப்போ கால் பண்ணியிருக்காங்க இல்லையா, அப்போ அது வந்து கேட்பார், நீ எதுக்கு கால் பண்ண சொல்லு அப்படின்னு. பார்க்கில் சீன், அந்த சீனும் பார்க்கில் ஒரு டொங்கின்னு ஒரு பொம்மையை வச்சு உட்காந்தாங்களா, எனக்கு அதாங்க தோணுது. காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்கிறதுக்கு இப்போ எதுக்கு கால் பண்ண காவேரி அப்படின்னு கேட்குறதுக்காக விஜய் வருவார். அப்போ வந்து காவேரி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்போ விஷயத்த சொல்லு காவேரி, என்னாச்சு, ஏதோ சொல்ல வந்த சொல்லுன்னு கேட்பாரோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனால் இந்த வெண்ணிலா மேட்ரை எப்போ தான் முடிப்பாங்களோ தெரியலையே. வெண்ணிலா மேட்ரை முடிக்க மாட்டாங்க. அப்பப்போ வந்து அந்த பொண்ணு ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி விட்டு போகிறதுக்கு தான் நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ விஜயும் காவேரியும் பேசிக்கிற டைமை வந்து இந்த வெண்ணிலாவுக்கு வரணும் அப்படின்னு தோணுச்சு எல்லாருக்குமே. சரி விடுங்க, கதையில் இன்னும் என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன திருப்பங்கள் வரப்போகுதோ ஒன்றும் தெரியல. எல்லாத்துக்குமே நம்ம தயாராக தான் இருக்கணும் அப்படிங்கிறது பார்ப்போம். என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது.